முழுசாக எங்கள் மொழியில் சொல்லி. அதோட இப்போ யாழ் மாவட்டம்ன்றது டூர்னமெண்ட்டில் இப்போ இந்த வருஷம் மட்டும் ஒரு 12.
அப்படி ஜூம் பண்ணி எடுப்போம் கொஞ்சம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் செல்லம்மா இலவச கல்வி நிலையத்தில் ஒரு பொறுப்பாக இருக்கிற ராஜிதரன் சுனிதா கதைக்கிறேன். செம்பியம்பற்று தெற்கில் இயங்குகிற வேலுப்பிள்ளை செல்லம்மா இலவச கல்வி நிலையத்தை இயக்குகிற இயக்குனர் வேலுப்பிள்ளை தெய்வேந்திரா விஜயன் வந்து அவர் நோர்வேல இருந்து வந்து இந்த கல்வி நிலையத்தில் 6ஆம் ஆண்டு தொடக்கம் ஓயல் வரை இலவசமாக கல்வியை வழங்கி கொண்டிருக்கிறார். அத்தோடு சேர்ந்து எங்களோட பாரம்பரிய கலைகளை ஊக்குவிக்கும் முகமாகவும் கராத்தே சிலம்ப வகுப்புகளும் இலவசமாக கமலேந்திரன் மாஸ்டர் அவர்களை ஒழுங்குபடுத்தி அதன் மூலம் இந்த மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த கராத்தே வகுப்புகள், சிலம்ப வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறார். இதன் மூலம் இப்போ ஒரு போன 6-7 தேதிகளில் நடைபெற்ற Nuwara Eliya municipal council indoor stadium அதில் நடைபெற்ற சர்வதேச சிலம்ப ஓப்பனிங் இன்டர்நேஷ்னல் சிலம்ப போட்டியில் வந்து இந்தியாவோட செம்பியம்பற்று தெற்கில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்து எங்களோட இடம் திரும்பி இருக்கிறார்கள். அவர்களை கௌரவப்படுத்தும் முகமாக சனிக்கிழமை 10 மணி அளவில் இவர்களுக்கு ஒரு கௌரவ நிகழ்வு நடைபெற இருப்பதை அனைத்து உறவுகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் ஏனைய மாணவர்களும் எங்களோட பிள்ளைகள் வருங்காலத்தில் கல்வி மட்டுமல்ல விளையாட்டு போட்டிகளிலும் சிறந்து விளங்குவதற்கு பெற்றோர்கள் நீங்கள் தான் ஒத்துழைப்பு தரணும். இதே போல் நிறைய பிள்ளைகள், திறமைசாலியான பிள்ளைகள் எங்களோட ஊரில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நீங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குங்கள். ஏனென்றால் இது இப்படி ஒரு சந்தர்ப்பம் வாழ்க்கையில் கிடையாது. இதை முழுக்க முழுக்க இலவசமாக வேலுப்பிள்ளை தெய்வேந்திரா விஜயன் அவர்களால் நடத்தப்படுற ஒரு டியூஷன் சென்டர். இதில் அனைத்து பாடங்களும் நடைபெறுவது மட்டும் இல்லாமல் இங்கே கலைகள், அதாவது கராத்தே, சிலம்ப வகுப்புகள் கமலேந்திரன் மாஸ்டர் அவர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனைய மாணவர்களும் இதில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி இவர்களைப் போல் தேசிய ரீதியில் சென்று வெற்றி பெற்று வர்றதுக்கு அனைத்து உறவுகளும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பேர் கமலேந்திரன், கமல் மாஸ்டர்னு சொல்கிறது. நான் யாழ் மாவட்ட கராத்தே சங்க தலைவராக இருக்கிறேன். அதை விட வடமாநிலத்துக்கான சிலம்ப ஆசிரியராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் இந்த கல்வி நிலையத்தின் ஆங்கில ஆசிரியராக இருக்கிறேன். இந்த கல்வியில் முதல்ல நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது விஜயன் அண்ணாவுக்கு. வேலுப்பிள்ளை, அதாவது இந்த கல்வியினுடைய நிர்வாகி வெளிநாட்டில் இருந்து வந்து இங்கே, அதாவது செம்மியம்பற்று பிரதேச இப்பிரதேசத்தில் மட்டும் இல்லாமல் வடமராட்சி கிழக்கில் உள்ள அனைத்து பிரதேச மாணவரும் நன்மை அடையணும் என்ற நோக்கத்துக்காக தன்னலம் பாராது எல்லாற்ற நலனும் கருதி எல்லா மாணவர்கள முன்னேற்றம் கருதி இந்த கல்வி நிலையத்தை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார். அதே வேளையில் கல்வியில் மட்டும் இல்லாமல் ஒரு மாணவன் உடல், அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு நீண்ட ஆயுளுக்கும் தேவை கல்வி மட்டுமல்ல, ஏனைய பயிற்சிகளும் தற்காப்பு கலை. அவையில் தற்போதைய சூழலில் தற்காப்பு கலை என்றது மிகவும் பிரதானமான ஒன்று. அந்த கலையும் இலவசமான முறையில் மாணவருக்கு வழங்கி சாதிக்கணும் என்ற எண்ணம், அந்த மாணவர்கள் சென்று சாதித்து அவையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் என்ற நல்ல எண்ணத்தோடு இங்கே பயிற்சி வழங்கப்பட்டு குறுகிய காலத்தில் இந்த மாணவர்களை நாங்கள், அதாவது இந்த கல்வி நிலையத்தில் பயில்கிற மாணவரை, அதாவது ஓப்பன் இன்டர்நேஷ்னல் சிலம்பம், அதாவது நுவரேலியாவில் அண்மையில் நடைபெற்ற ஓப்பன் இன்டர்நேஷ்னல் சிலம்ப போட்டியில் பங்கு பெற்றி அவையில் ஒவ்வொரு தரமே 3 போட்டிகளில் பங்கு பெற்றி 3லேயும் வெற்றி ஈட்டி இந்த கல்வி நிலையத்துக்கும் இந்த பிரதேசத்துக்கும் இந்த பாடசாலைக்கும், அதாவது எங்களை வடமராட்சி கிழக்கு பிரதேசம் யாழ் மாவட்டத்துக்கே வட மாவட்டத்துக்கே பெரிய ஒரு பேர் எடுத்து தந்திருக்கிறோம். இதால் முதல்ல நான் நன்றி சொல்கிறது அதாவது இந்த கல்வி நிலையத்தின் இயக்குனர் விஜயனன் ஆகும். அதை விட இந்த மாணவர்களை நாங்கள் பயிற்சிக்கிறதுக்கு சரியான முறையில் மாணவர்களை இங்கே அனுப்பி சரியான நேரத்துக்கு அனுப்பி மாணவர்களை வந்து பாதுகாத்து எங்களுக்கு முழு அளவில் ஒத்தாசை செய்த பெற்றோர்கள், ரெண்டாவது கட்டமாக இந்த பெற்றோர்கள். அதை விட ஏனைய வகையில் எங்களுக்கு ராஜா எங்களை அதாவது சிலம்ப கலை இந்த ஆசான்களான ராஜா மாஸ்டர், சென்சி ஜெகதீஷ் சென்சி, அதை விட எங்களை தலைமை ஆசிரியர் திவாரன் சென்சி அவர்களுக்கு நாங்கள் இந்த இடத்துல முதன்மையாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இதை கூட நாங்கள் வெளியால் தெரியப்படுத்துறதுக்கு காரணம், வெளியால் இருக்கிற ஏனைய மாணவர்களும் இந்த கல்வி நிலையத்துக்கு வந்து அதாவது அனைத்து கல்விகளையும் இலவசமான முறையில் பெற்று அதை விட தற்காப்பு பயிற்சிகளை பெற்று அவர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் எதிர்கால சந்ததியில் நல்ல வழிகாட்டிகளாக இருக்கணும் என்றான் என்னுடைய முழு ஆசையும். அதை இந்த அண்ணா நிச்சயமாக அவற்ற காலத்தில் அவர் எங்களுக்கு இந்த கல்வி நிலையத்தில் நாங்கள் நிறைய சாதிப்போம். இன்னும் பல போட்டிகளில் யாழ் மாவட்டத்திலேயோ ஏனைய மாகாணங்களில் அதாவது ஏனைய நாடுகளில் நடக்கிற போட்டிகளில் கூட இந்த மாணவர் போகக்கூடிய தகுதியை பெறுறதுக்கு அண்ணாண்ட உதவியோட நிச்சயமாக எங்களை கல்வி நிலையம் வளர்ச்சி அடையும்.